ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு நட்சத்திரத்துடைய வெடிப்பை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இது வெறுமன ஒரு நட்சத்திரத்துடைய வெடிப்போட கதை மட்டும் இல்லை, மனித இனம் ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா அதோடைய மையத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக சோதிக்க உள்ளு நுழைஞ்ச கதை. ஸோ நீங்கள் இந்த வீடியோ மூலியமா நம்ம ஒரு நட்சத்திரம் எப்படி வெடிக்குது அப்படிங்கிறத தாண்டி அந்த நட்சத்திரத்தில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே ரொம்ப டீப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க நம்ம இதில் நிறையா முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பிப்ரவரி மாதம் சவுதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கக்கூடிய சில வானியல் ஆர்வலர்கள் வழக்கமாகவே வானத்தை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு வானம் கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கு. இது வரைக்கும் கண்ணுக்கு புலப்படாத ஒரு புதிய வெளிச்சம் ஒன்று பார்த்தாங்க. அது மெதுவா ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு, ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. டெலஸ்கோப் இல்லாமலே சாதாரணமாக மனித கண்களுக்கு அது ரொம்ப அழகாக விசிபிள் ஆச்சு. அந்த வெளிச்சம் ஒரு நட்சத்திரத்துடைய ஆரம்பம் இல்லை, அது ஒரு நட்சத்திரத்துடைய முடியும் தருணம். பூமியிலிருந்து சுமார் ஒன்றரை லட்சம் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நட்சத்திர கூட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கக்கூடிய தருணத்துல தான் அந்த நட்சத்திரம் எப்போ பிறந்துச்சு அப்படிங்கிற மனித வரலாறுக்கு முன்னாடியே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நமக்கு தெரிய வந்துச்சு. ஆனால் அது எப்போ சாகும் அப்படிங்கிறது பிரபஞ்சம் மனிதனுக்கே நேரடியாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அந்த மிகப்பெரிய இண்டிகேஷன் பேரு S N one nine eight seven A. ஒரு நட்சத்திரம் எப்படி வாழுதுங்கிறது மனிதனுக்கு நூற்றாண்டு காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. பட் இதன் மூலியமா நம்ம கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டோம். ஆனால் அது எப்படி சாகுதுன்றது நேரடியாக முழுமையாக எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சும் நம்ம ஒரே நேரத்தில் பார்த்ததுன்னா இதுதான் முதல் நிகழ்வு. ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் தன்னுடைய மையத்தில் கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஹைட்ரஜன் ஹீலியமாக மாற்றிக்கிட்டே இருக்கும். அது தாண்டி ஹீலியம் கார்பனாகவும் கார்பன் ஆக்சிஜனாகவும் மாறும். இந்த மாதிரி லேயர் பை லேயராக, அதாவது ஒவ்வொரு அடுக்கடுக்காக அதோடைய எரிபொருள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டத்திலையுமே வெளிவரக்கூடிய சக்தி அந்த நட்சத்திரத்தை அதோடைய ஓன் கிராவிட்டியிலிருந்து கொஞ்சம் காப்பாற்றும். இது ஒரு சமநிலைன்னு சொல்லலாம். வெளியே தள்ளக்கூடிய அணுக்கரு சக்தி அதுக்கு ஈக்குவலாக உள்ளே இழுக்கக்கூடிய கிராவிட்டி. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த எரிபொருள் முடிவடையும். அயான் உருவாகிற அந்த தருணம் அது கடைசியில் முடிவடையும். இரும்பு எரியாது, ஸோ சக்தி இருக்காது. அதை தொடர்ந்து வெளியே தள்ளக்கூடிய எந்த ஒரு விசை எதுவுமே இருக்காது. ஆனால் உள்ளே இழுக்கக்கூடிய கிராவிட்டி மட்டும் இருக்கும். ஒரு நொடிக்கு குறைவான நேரத்தில் நட்சத்திரத்துடைய மையம் சுருங்கும். புரோட்டான்ஸ் எலக்ட்ரான்ஸ் ஆகி நியூட்ரான்ஸாக மாறுது. அந்த நியூட்ரான்ஸ் ஒன்றுக்கு ஒன்று அடர்த்தியாக அது அடுக்கடுக்காக மாறிக்கிட்டே இருக்கு. அந்த சுருக்கம் திடீர்னு நிற்கும். அந்த நிறுத்தம் தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தும். அந்த அலை நட்சத்திரத்துடைய வெளிப்பகுதியை ரொம்ப வேகமாக தள்ளும். அப்படி தள்ளுறதை நம்ம சூப்பர்நோவான்னு சொல்லுவோம். இந்த நிகழ்வு நடந்தபோது அந்த நட்சத்திரத்தில் இருந்து வெளியே வந்த வெளிச்சம் மட்டுமில்ல, அதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு செய்தி பூமியை நோக்கி வந்தது. அது நியூட்ரினோ. நியூட்ரினோ அப்படின்றது பொருளை ஊடுருவி செல்லக்கூடிய கிட்டத்தட்ட அது எடை இல்லாத ஒரு துகள்னு சொல்லலாம். ஒரு நொடிக்கு கோடிக்கணக்கான நியூட்ரினோஸ் நம்மளுடைய உடலுக்கு போயிட்டு வருது. அதாவது நம்ம உடலுக்குள்ள ஊடுருவுதுன்னு சொல்லலாம். நீங்கள் அல்லது நம்மளோ அதை கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறதே இல்லை. ஆனால் S N one nine eight seven A அது அந்த நிகழ்வின் போது சில நியூட்ரினோஸ் பூமியில இருந்த அடிப்படை கருவிகளில் நிறைய அதிகமாக தெரிஞ்சது. ஜப்பானில், அமெரிக்காவில், ஐரோப்பாவில் அங்கே இருந்த நியூட்ரினோவை நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒரே நேரத்தில் சில வினாடிகளில் சில சிக்னல்ஸை ரெக்கார்ட் பண்ணுச்சு. அந்த சிக்னல்ஸ் ஒளி பூமியை அடையிறதுக்கு முன்னாடியே வந்திருக்கு. இது முதன் முறையாக ஒரு நட்சத்திரத்துடைய மையத்தில் என்ன நடக்குதுன்றதை நம்ம நேரடியாக பார்த்ததுக்கான தருணம். இதுக்கு முன்னாடி சூப்பர்நோவா நம்ம ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாடலில் மட்டும்தான் இருந்துச்சு. தென் கம்ப்யூட்டரில் மட்டும்தான் அதை நம்ம சிமுலேட் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இங்கே நேச்சுரலாகவே மனிதனுக்கு நேரடியான தரவை கொடுத்துருக்கு. ஒளி வந்துச்சு, உலகம் பார்த்துச்சு. ஆனால் அதை விட முக்கியமானது மனித அறிவு அதை கன்ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த வெடிப்புக்கு பின்னாடி இந்த இடத்துல என்ன மிச்சமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க மனிதன் தொடர்ந்து வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான். அங்கே உருவான வளையங்கள் மூணு வளையங்கள். ஒன்று நட்சத்திரம் சாகக்கூடிய அந்த தருணத்துக்கு முன்னாடி வெளியிட்ட பொருள்னால உருவாயிருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு அதுக்கு முந்தைய கட்டங்களில் வெளியேறின வாயுக்களுடைய எச்சங்கள் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த வளையங்கள்ல மோதக்கூடிய அதிர்ச்சி அலைகள் வருடங்கள் கடந்துமே நல்லா தெரியும். ஒவ்வொரு வருஷமும் அந்த வெளிச்சத்துடைய வடிவம் மாறலாம். அதாவது நம்ம ஒரு சூப்பர்நோவாவுடைய பின் விளைவுகள், அதாவது அதோடைய சைடு எஃபெக்ட்ஸை நம்ம நேராக பார்க்குற போது அதோடைய மாற்றங்கள் நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஈவெண்ட் மனித வரலாறுல ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். கலீலியோ வானத்தை வரைய ஆரம்பிச்ச மனிதன், மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டார்ஸை அடக்கின மனிதன், இறுதியா ஒரு நட்சத்திரத்துடைய இறப்பையும் ஒரு மனிதன் ரியலைஸ் பண்ணிட்டான். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் மனிதர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்த்தாங்க. அதை அவங்க வரலாறுல ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக எழுதுனாங்க. ஆனால் அது என்னங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக புரியவே இல்லை. அதாவது ஆயிரத்தி ஐம்பத்தி நான்காவது வருஷத்துல ஒரு நட்சத்திரம் ஒன்று வெடிச்சிருக்கு. இதே மாதிரியான சூப்பர்நோவா. இதுதான் மனிதன் நேரடியாக பார்த்த முதல் நட்சத்திர வெடிப்பு. உங்களுக்கு அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான லிங்க் இப்போ ஐக்கார்டில் ஷோ ஆகும். நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதை பார்த்தீங்கன்னா வரலாறு ரீதியாக இதுக்கு முன்னாடி நடந்த முதல் சூப்பர்நோவாவை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சரி, இப்போ மனிதன் அதை பார்த்தான், அதை மெஷர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். இப்போது அதை மெஷர் பண்ணிட்டான், ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டான். S N one nine eight seven A ஒரு வெறுமன வெளிச்சத்துடைய நிகழ்வு மட்டும் இல்லை, அது சயின்ஸோட வளர்ச்சியை ரொம்ப அழகாக காட்டக்கூடிய சான்று. கோட்பாடு சரி அப்படின்றதுக்கான இயற்கையோட சர்டிஃபிகேட். இந்த ஈவெண்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது நட்சத்திரங்கள் வெடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கனமான மூலக்கூறு எங்கேருந்து வருது அப்படிங்கிறதும், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பல பொருட்கள், இரும்பு எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாமே இந்த மாதிரியான வெடிப்புல இருந்து வந்த பல பொருட்கள் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஸோ நட்சத்திரம் சாகும்போது பிரபஞ்சம் இன்னும் அதிகமாக அதோடைய வேலையை செய்ய ஆரம்பிக்குது. இந்த நிகழ்வு நடந்தபோது அந்த வெளிச்சம் பயணத்தை தொடங்கின நேரத்தில் பூமியில மனிதன் இன்னும் நாகரிகத்தை உருவாக்கி அது முழுவதை கற்றுக்க முடியாத ஒரு ஸ்டேஜில் இருந்திருக்கலாம். அந்த வெளிச்சம் வந்தடைஞ்ச போது மனிதன் அதை புரிஞ்சுட்டான், அந்த அளவுக்கு வாழ்ந்திருந்தான். இதுதான் மனித வரலாறு பிரபஞ்சமும் வரலாறும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி. இப்பயும் கூட அந்த இடத்துல அந்த நட்சத்திரத்துடைய மையத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கவே இல்லை. ஒரு நியூட்ரான் ஸ்டாரா அல்லது ஒரு பிளாக் ஹோலா, இது இன்னும் அந்த மிகப்பெரிய ஹைட் அண்ட் சீக் மாதிரியான விளையாட்டு மாதிரி தான். ஆனால் அதையுமே மனிதன் கண்டிப்பாக கண்டுபிடிப்பான். காலம் எடுத்துக்கிறோம், ஆனால் நமக்கு உண்மை வெளியே வரும். ஏன்னா மனிதன் வானத்தை பார்த்து கேள்வி கேட்கறத நிறுத்துறதே இல்லை. இந்த ஸ்டோரி நீங்கள் இங்கே வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நார்மல் ஸ்பேஸ் லவராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஸ்பேஸ் ஜேர்னி உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நட்சத்திரம் சாகும்போது அதை நம்ம முடிவு நினைக்கக்கூடாது, அது அடுத்த தொடக்கத்துக்கான விதை. அதே மாதிரி மனித அறிவுக்கு முடிவில்லை. வானம் எப்போது ஒரு ஓப்பன் புக் மாதிரி தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து அதை நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். பாய்.